உதயமானது எதிர்பார்த்திருந்த ரமலான், நம் இதயமானது இறை நமக்களித்த குர்ஆன். உதயமானது எதிர்பார்த்திருந்த ரமலான், நம் இதயமானது இறை நமக்களித்த குர்ஆன். Nervazhi காட்டியாய் பூமிக்கு வந்தது, நபியிடம் வருகையில் மணியாய் ஒளித்தது. Nervazhi காட்டியாய் பூமிக்கு வந்தது, நபியிடம் வருகையில் மணியாய் ஒளித்தது. உதயமானது எதிர்பார்த்திருந்த ரமலான், நம் இதயமானது இறை நமக்களித்த குர்ஆன். வானவர் தலைவர் அவர் ஜிப்ரீலின் வழியிலே பாங்காய் இறங்கியது ஹீராவெனும் குகையிலே. ஒன்றுக்கு எழுநூறு என்று இறைவன் சொன்னான் மறையிலே, இருந்தும் மனிதனுக்கு ஏனோ அது புரியலே. கபரினும் சாட்சி சொல்லுமா, மறந்தே போனதென்னவா? அட நோன்பு மாதம் வந்துவிட்டால் திருமறையை தொழுகிறார். உதயமானது எதிர்பார்த்திருந்த ரமலான், நம் இதயமானது இறை நமக்களித்த குர்ஆன். இரவினில் விழித்திருந்து நீ வணங்கும் போதிலே இறைவனின் சாந்தி நிலவும் அதுவா இன்னும் தெரியலே. பகலில் பசித்திருந்தும் பசியே அது தெரியலே. இறைவனின் சாட்சி அது தெரிந்தா நீ நோன்பில்லே. மறுமையில் சாட்சி சொல்லுமா, மறந்தே போனதென்னவா? அட இறையின் மறையிருந்தும் இவன் உலகில் மூழ்கி கிடக்கிறார். உதயமானது எதிர்பார்த்திருந்த ரமலான், நம் இதயமானது இறை நமக்களித்த குர்ஆன்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹும்ம ஃபதஹ்னா லக ஃபதஹம் முபீனா. அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாழ்த்துவதற்கு நாவும், வணங்குவதற்கு தலையும், சிந்திப்பதற்கு அறிவும், செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம மார்க்கத்தின் அடிப்படையில, இஸ்லாத்தின் அடிப்படையில கல்விக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு, திருக்குரான்ல அல்லாஹ் கல்வியை பத்தி என்னென்ன சொல்லியிருக்கான், ஹதீசுகள்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியாளர்களுடைய சிறப்பு என்னன்றதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்க போறோம். இப்ப ஹதீஸ்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கல்வி கடமையாக்கப்பட்டிருக்கு. அதாவது வழிபாடுல இருக்கிற கடமைகள் தவிர பல கடமைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு முஸ்லிமுக்கும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில கல்வி கற்பது என்பது கடமையாக்கப்பட்டிருக்கு. மேலும் கல்வியாளர்களுடைய சிறப்பாக அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, யாரை வச்சு அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்கிறான் அப்படின்னா, ஒரு குருடனும் பார்வையுள்ளவனும் சமமாவாங்களா? கண்டிப்பா ஆக மாட்டாங்க. அதே மாதிரி கல்வியுடையன், அறிவுள்ளவன், ஞானம் உள்ளவனும் ஞானமும் கல்வியும் இல்லாதவனும் சரியாக மாட்டாங்க, சமமாக மாட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் திருக்குரான்ல தெளிவா சொல்லிட்டான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் கல்விக்கு இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தையும் யாரால தெளிவாக புரிஞ்சுக்க முடியும்னா ஒரு விரிவான சிந்தனை இருக்கணும். இப்போ விரிவான சிந்தனை எல்லாருக்குமே வந்துருமா அப்படின்னா, படிக்க படிக்க கல்வி அதிகமாக அதிகமாக தன்னுடைய சிந்தனை வந்து விரிவாகும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் திருக்குரான்ல சொல்றான், அவனுக்கு அதிகமாக பயப்படுறவங்க யார் அப்படின்னா கல்வி உடையவர்கள் தான். யாருக்கு கல்வி ஞானம் இருக்கிறதோ அவங்க தான் வந்து அல்லாஹ்வுக்கு அதிகமாக பயப்படுவாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸ்ல கல்விக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்காங்கன்றதை பார்க்கணும். ஒரு சஹாபி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட நோக்கி வராங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் நிறைய கல்வியை கத்துக்கணுன்றதுக்காக வந்திருக்கேன், நிறைய கல்வி கற்க வந்திருக்கேன்னொடனே அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நான் அதை வரவேற்கிறேன். கல்வி யார் கத்துக்கணும்னு வராங்களோ அவங்கள நான் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு அறிவிப்பை சொல்றாங்க, யார் கல்வியை கத்துக்கிறதுக்காக வராங்களோ அவர்களுக்கு ஒரு வானவர் வந்து தன் ரக்கையால் சூழ்ந்து கொள்கிறார். அதாவது வானவர்கள் சூழ்ந்துக்கிறாங்க. ஒரு வானவர் மட்டும் அப்படி சூழ்ந்துக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒரு ஒரு வானவருக்கு பின்னாடி தொடர்ச்சியாக வானத்து வரையும் ஒண்ணு பின் ஒண்ணு வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். எதுக்காக சூழ்ந்துக்கிறாங்க? அந்த கல்வியின் மீது அந்த நபர் வைத்திருக்கின்ற அன்பினால், அந்த கல்வியின் மீது இந்த வானவர்கள் வைத்திருக்கின்ற அன்பினால் இந்த ஒரு நிலைமையை வானவர்கள் அந்த நபருக்கு கொடுக்குறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்து கல்வியாளர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான்.
இன்னும் பாருங்க, நம்ம இன்னைக்கு சின்ன விஷயங்கள், நாலு ஒரு சின்ன ஒரு டிகிரி படிச்சவனுக்கு எந்த அளவுக்கு ஆணவம் இருக்கு கேட்டா, நான் டபுள் டிகிரி படிச்சிருக்கேன், என்னோட ஃபியூச்சர் சேஃப்னு சொல்லி ஆணவத்துல நடக்கிறான். மார்க்க விஷயங்கள்ல ஒரு நாலு ஹதீஸை கத்துக்கிட்டு நாலு இறைவசனங்களை கத்துக்கிட்டு இவங்கதான் ஏதோ மார்க்கத்திற்கு ஒரு அறிஞர்களாக சில பேர்லாம் நடந்துக்கிறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆன்ல யாருக்கு சொல்றான்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அறிவிப்பை கொடுக்கிறான் குர்ஆனின் வாயிலாக. முஹம்மதே, அல்லாஹ்வின் தூதரே, அந்த கூட்டத்துல இருக்கிறவங்க உங்களை அதிகமா கேள்வி கேட்கிறாங்க, உயிரை பத்தி தெளிவா கேட்கிறாங்க, நீங்க சொல்லுங்க எல்லாமே இறைவனுடைய நாட்டத்தின் பேரில் தான் நடக்குது, உங்களுக்கு அதிகமான கல்வியை நான் வழங்கவில்லை என்று கூறுவீராக. எந்த மாமனிதனின் வாயிலாக திருக்குரானை வழங்கினானோ, இந்த உலகத்தின் பொதுமறையை வழங்கினானோ, அவங்களுக்கே அல்லாஹ் என்ன சொல்றான்? முழு கல்வியே இல்ல, குறைவான கல்வியை தான் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வசனத்துடைய தொடர்ச்சியில பாத்தீங்கன்னா, நான் நினைத்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அந்தஸ்து, இந்த அறிவிப்பை நான் போக்க முடியும், உங்களுக்கு பின்னாடி வேற யாரும் இல்லாம ஆக்க முடியும், இருந்தாலும் நான் உங்கள் மீது அளவுக்கு அதிகமான அருளையும் பாசத்தையும் வைத்திருக்கேன்னு சொல்லி அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதுக்கப்புறம் வேற ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து காட்டுறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனால என்ன தெளிவா தெரியுது அப்படின்னா, கல்வி கற்றா நம்ம வந்து அமைதியாகவும் கண்ணியமாகவும் சாந்தமாகவும் நடந்துக்கணும். மாறாக எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் பவர்ன்னு சொல்லி நடந்துக்க கூடாது. மிக அழகான சான்று திருக்குர்ஆன்லயே நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சஹாபாக்களை எந்த அளவுக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியுடைய முக்கியத்துவத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கிருந்து பல தேசங்களை தாண்டி சீனா வரையில போயிட்டு நீங்க கல்வியை கத்துட்டு வரணும்னா கத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரையை ஹதீஸின் வாயிலாக வைக்கிறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸ்ல பார்த்தா நம்ம அந்த காலத்துல நிறைய போர் நடந்துச்சு. அந்த போர்ல சில பேரை கைது பண்ணி கொண்டு வருவாங்க, அவர்களை அடிமைகளாக வைத்திருப்பாங்க. சரி, அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீள்வதற்காக குறிப்பிட்ட காலத்தை வச்சிருப்பாங்க. நீங்க இவ்வளவு நாள் என்கிட்ட வேலை பார்க்கணும், இல்ல இந்த தொகையை கொடுத்துட்டு இந்த அளவுக்கு உங்களுடைய செல்வத்திலிருந்து ஒரு பங்கு கொடுத்தீங்கன்னா நாங்க உங்களை விடுதலை செஞ்சிருவோம் அப்படின்ற ஒரு வழிமுறை அந்த காலத்துல இருந்துச்சு. அப்போ போர்ல நிறைய பேர் எந்த காசும் இருக்காது, எந்த சொத்தும் இருக்காது, அவங்களாம் மாட்டிக்கிட்டானா என்ன நிலைமை? கடைசி வரையும் கைதியாகவே வாழ வேண்டிய கதியா? கிடையாது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கைதிகள் மத்தியில போயிட்டு உங்களால என்ன பண்ண முடியும், உங்களால கல்வியை ஒரு பத்து பேருக்கு கத்துக் கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கல்வியை நீங்கள் ஈட்டு தொகையாக கொடுத்துட்டு அவர்களுக்கு உங்ககிட்ட இருக்கின்ற கல்வியை கற்றுக் கொடுத்து நீங்களாம் விடுதலையாய் போயிடுங்க அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு கல்விக்கு பணத்தை விட செல்வத்தை விட அதிகமான ஒரு அந்தஸ்தை அந்த அறிவிப்பின் வாயிலாக, அந்த ஹதீஸின் வாயிலாக இந்த மனித சமுதாயத்திற்கும் அவர்களை பின்பற்றுபவர்களுக்கும் ஒரு மிக தெளிவான சான்றாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டுட்டு போயிருக்காங்க.
இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? கல்வி என்பது இந்த உலகத்துடைய கல்வி, மார்க்கத்துடைய கல்வி என்று ரெண்டு வகையில பிரிக்கலாம். இன்னைக்கு இருக்கின்ற சமுதாயம் உலக கல்வியை அதிக அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. நிச்சயமா இந்த உலகத்திலையும் முக்கியத்துவம் மார்க்கத்துல தரப்பட்டிருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் படிச்சுட்டு வந்து விஞ்ஞான ரீதியாக திருக்குரானை ஆய்வு செய்யறாங்க, ஹதீசுகளை ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செய்து பார்க்கும்போது என்னைக்கோ நடந்த விஷயங்கள் இன்னைக்கு இந்த உலக கல்வியின் வாயிலாக நிச்சயமாக ஒரு அத்தாட்சியாக அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதுக்காக மார்க்க கல்வியை மறக்கணுமா, மறுமையில உதவக்கூடிய கல்வியை நம்ம மறக்கணுமான்னு பார்த்தீங்கன்னா கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமாக மார்க்க கல்வியும் முக்கியமாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம நிலைமை எப்படி இருக்கு? நம்முடைய பிள்ளைக்கு எந்த ஸ்கூல்ல சேர்த்து விடணும், எந்த பள்ளியில சேர்த்து விடணும்னு சொல்லி நூறு பேர்கிட்ட விசாரிச்சு மூணு நாள் நாலு நாள் அந்த கியூல காத்து கிடந்து அந்த பள்ளிக்கூடத்துல சேர்க்கிற நிலைமையை பாக்குறோம். ஆனா மார்க்க கல்வின்ற விஷயம் வரும்போது மட்டும் அதுல சமாதானமாயிடுறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மோமின் என்பவன் மார்க்க சட்டங்களை அறிந்தவனாக, குரானை தெளிவாக ஆய்வு செய்யக்கூடிய அளவுக்கு, ஹதீசுகளை முறையாக பின்பற்றக்கூடிய அளவுக்கு தன்னுடைய ஞானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த கல்வியை வச்சுதான் மறுமையில வந்து அல்லாஹ் உங்களை எடை போட போறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி பல சம்பவங்கள் கல்விக்கு முக்கியத்துவம் தரப்படுவதாக மார்க்கத்துல இருக்குது. எனவே நம்ம எல்லாம் ஒரு நல்ல கல்வியாளர்களாக நம்ம ஆகிறது மட்டும் இல்லாம அந்த கல்வியை மற்றவர்களுக்கு பயன்படுத்தும் கல்வியாக இருக்க வேண்டும். ஏதோ நான் படிச்சேன் நான் கத்துக்கிட்டேன்னு இல்லாம இந்த கல்வியால் நாலு பேருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு அந்தஸ்தோட போனீங்கன்னா நிச்சயமாக அல்லாஹ் அதுக்குமே பல நன்மைகளை வைத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தில் கல்வியாளர்களாகவும் மறுமையில வெற்றியாளர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும் என்று கூறி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாது. அல்லாஹும்ம ஃபதஹனா லக ஃபதஹன் முபீனா. அல்ஹம்துலில்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாழ்த்துவதற்கு நாமும் வணங்குவதற்கு தலையும் சிந்திப்பதற்கு அறிவும் செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு வந்து நம்முடைய மார்க்கம் பெண்களுக்கு என்னென்ன சிறப்பு கொடுத்திருக்கு, பெண்களை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும், அல்லாஹ் திருமறையில பெண்களுடைய சிறப்பாக என்ன சொல்றான், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்துல பெண்களுக்கு எப்படிலாம் ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்றதை நம்ம பார்க்க போறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருமறையான திருக்குரான்ல அல்லாஹ் பல உபதேசங்களை சொல்லும் போது திருக்குர்ஆன்ல ஒரு இடத்துல வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத் வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத் அப்படி ஒரு பல குறிப்புகளை சொல்லி அவர்களுக்கு உபதேசங்கள் சொல்றான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையை மேற்கொள்ளும் ஆண்களும் பெண்களும், இதுதான் இந்த வசனத்துடைய அர்த்தம். ஆக ஒரு அறிவுரையை சொல்லும் போது பெண்களுக்கும் சொல்றான் ஆண்களுக்கும் சொல்றான் அப்படின்னா இந்த திருமறை என்பதும் இஸ்லாமிய சட்டங்கள் இஸ்லாமிய அம்சங்கள் என்பது ரெண்டு பேருக்கும் சமமாக இருக்கிறதுன்றதுதான் இந்த வசனத்தின் மூலம் நமக்கு தெரியுது. அப்ப அல்லாஹ் இந்த சமுதாயத்தை சீர்படுத்துவதற்காக இறை தூதர்களை அனுப்பிச்சான். பல நபிமார்கள் வந்தாங்க, அதுல ஒண்ணு கூட பெண்ணாக இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த கேள்வி வருது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்க்கு தான் யாரை நபியாக தேர்வு செய்யணும்ன்றது தெரியும், எதுக்காக தேர்வு செஞ்சான்றதுன்னு தெரியும். நம்முடைய கற்பனைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஏற்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் நபிமார்கள் வந்த